Dharmapuri town Senthil matric மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை. தருமபுரி டவுன் செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 2023 மற்றும் 2024 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய அனைத்து மாணவ மாணவிகளும் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். இப்பள்ளியில் பயின்ற பரத்குமார் என்ற மாணவன் மாவட்ட அளவிலும் பள்ளி அளவிலும் 593 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளார். சர்க்குணப்பிரியா 591 மதிப்பெண்களும், அனிருத் மற்றும் நவநீத கிருஷ்ணன் 589 மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். 590 மதிப்பெண்களுக்கு மேல் 2 மாணவர்களும், 580 மதிப்பெண்களுக்கு மேல் 10 மாணவர்களும், 570 மதிப்பெண்களுக்கு மேல் 24 மாணவர்களும், 560 மதிப்பெண்களுக்கு மேல் 39 மாணவர்களும், 550 மதிப்பெண்களுக்கு மேல் 51 மாணவர்களும், 500 மதிப்பெண்களுக்கு மேல் 142 மாணவர்களும் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றவர்கள் கணிதத்தில் 12 பேரும், இயற்பியலில் 2, வேதியியல் 2, உயிரியலில் 6 பேர், கணினி அறிவியல் 5, கணக்கு பதிவியலில் 2, வணிகவியலில் 4 பேர், தாவரவியலில் 2, கணினி பயன்பாடு 2 என இம்மாணவிகள் பாடத்திட்டத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். அனைத்து மாணவ மாணவியர்களையும் செந்தில் குழும தலைவர் திரு செந்தில் சி கந்தசாமி அவர்களும், துணைத் தலைவர் திருமதி மணிமேகலை அவர்களும், செந்தில் கல்வி குழுமங்களின் செயலாளர் திரு கே தனசேகரன் அவர்களும், நிர்வாக அலுவலர் திரு சி சக்திவேல் அவர்களும், முதல்வர் திருமதி வள்ளியம்மாள், முதல்வர் நிர்வாகம் எஸ்.எம். ரபிக் அகமத், துணை முதல்வர் திருமதி கவிதா, மேல்நிலை பிரிவு பொறுப்பாசிரியர் திருநாவுக்கரசன் மற்றும் ஆசிரியர்கள் மனதார மாணவ மாணவிகளை வாழ்த்தினர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 593 மதிப்பெண்களும் பெற்று தொடர்ந்து 3 ஆண்டுகளாக மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் சிறப்பிடம் பெற்று மாபெரும் சாதனை படைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று 12th ஸ்டாண்டர்டுக்கு மார்க்கு வெளியிடப்பட்டுள்ளது. எங்கள் பள்ளியில் 593 மதிப்பெண் முதல் மதிப்பெண்ணாகவும், இரண்டாம் மதிப்பெண்ணாக 591 மதிப்பெண்ணும், மூன்றாவது மதிப்பெண்ணாக 581 மதிப்பெண்ணும் 3 மாணவர்கள் பெற்றுள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டும் நாங்கள் 600க்கு 597 மதிப்பெண் பெற்றோம்.
அதற்கு முதல் ஆண்டு, அதாவது என்ன வருஷம் 21-22லையும் 600க்கு 596 மதிப்பெண் பெற்றுள்ளோம்.
21, 22.
தொடர்ந்து எங்கள் பள்ளி வந்து மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் முதல் மதிப்பெண்ணை பெற்றுள்ளது. எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து எங்களோட ஆசிரியர்கள், எங்களோட நிர்வாகம், எங்களோட குழந்தைகள். இன்றைய சூழ்நிலையில் வந்து நாங்கள் பள்ளி நடத்துவது சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னா பள்ளிக்கூடங்கள் மட்டுமே முடியும். அந்த பள்ளி கல்வி பீரியடில் மட்டும் நம்ம சரியாக கொண்டு போனோம்னா இந்த குழந்தைகள்லாம் எதிர்காலத்தில் நல்ல மனிதராக வருவாங்க. அதன் அவர்கள் மூலமாக நல்ல மாற்றத்தை நம்ம உருவாக்க முடியும் நோக்கத்தில் தான் நாங்கள் பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் எங்களோட பள்ளி கல்வி பணி தொடர்ந்து தொடரும். நன்றி, வணக்கம்.